வாராண்டா வாராண்டா வெள்ள குதிரை ஏறி.
அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். ரைட், தமிழக அரசியல், தளபதியின் அரசியல், தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி அவர்களுடைய மாநாடு, முதல் மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழு அப்படின்றதுல வந்திருக்கு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ நல்ல நியூஸ். தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ட்விட்டரில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அழகாக ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இன்றைக்கி ட்ரெண்டிங்கே டிவிகேவோட மாநாடு பற்றினது தான். சின்ன ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதை மட்டும் நம்ம படிச்சுட்டு நம்ம இந்த இதை முடிச்சுக்கலாம். ரைட், என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அறிமுகப்படுத்திய நாள் முதல் நம் கழக தோழர்களின் எண்ணங்களுக்கு ஏற்பவும் தமிழ்நாட்டு மக்களின் பேரன்புடனும் பேராதரவுடனும் நமது அரசியல் வெற்றிக்கான களம் விரிவடைந்து கொண்டே வருகிறது. கழக கொடியேற்று விழாவின் போது நமது முதல் மாநில மாநாட்டு தேதியை அறிவிப்பதாக கூறியிருந்தோம். நமது மக்களின் பெரும் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் வகையில் தமிழக அரசியல் களத்தில் புதிய நம்பிக்கையை விதைக்கக்கூடிய நமது கழகத்தின் கொள்கை தலைவர்கள், கொள்கைகள் மற்றும் கொள்கை சார்ந்த செயல் திட்டங்களை பிரகடனப்படுத்தும் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு வருகின்ற அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நான்கு மணி அளவில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள வி சாலை கிராமத்தில் நடைபெற உள்ளது என்பதை பெரும் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது வெற்றி கொள்கை மாநாடு நம்மை வழிநடத்த போகும் கொள்கையையும் நாம் அடைய போகும் இலக்குகளையும் முழங்கும் அரசியல் திருவிழாவாகவும் பெருவிழாவாகவும் கொண்டாடப்பட உள்ளது. தமிழக மக்களின் மனங்களை தீர்க்கமாக வெல்லும் நோக்கில் அமையவுள்ள மாநாட்டிற்கான ஆயத்த பணிகள் ஏற்கனவே நடந்து வரும் நிலையில் அதற்கான களப்பணிகளும் தொடங்கப்பட உள்ளன என்பதையும் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த மாநாட்டில் இருந்து வலிமையான அரசியல் பெரும் பாதையை அமைப்போம். இந்நிலையில் நமது முதல் மாநாட்டை எல்லா வகையிலும் வெற்றிகரமாக நடத்துவதாக தமிழ்நாட்டு மண்ணைச் சேர்ந்த மகனாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவையும் ஆசிகளையும் உரிமையுடன் வேண்டுகிறேன். ஸோ உரிமையுடன் வேண்டுறாரு. விரைவில் சந்திப்போம், வாகை சூடுவோம். அன்புடன் விஜய், தமிழக வெற்றி கழகம் தலைவர். ரைட், ஸோ விக் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் வி சாலையில் தளபதி விஜய் அவர்களுடைய வெற்றி மாநாடு நடக்குது அப்படின்றது தெளிவாக டுவெண்ட்டி செவன் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உரு வரப்போகுது அப்படின்னு தெளிவாக சொல்லி நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் அடுத்த மாதம் இதை பற்றின முழுமையான ஒரு மாநாட்டில் கொள்கையா கட்சியினுடைய கொள்கை, கொள்கை தலைவர்கள் என்ன, நம்ம பாதை எப்படி இருக்க போகுது, எப்படி பயணிக்க போகிறோம், அனைத்தையுமே சொல்ல போகிறதா சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பெரியாருக்கு மாலை அணிவிச்சு பெரியார பெரியாருக்கு மாலை போட்டு பெரியாரையும் கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அண்ணாவுக்கு அவருக்கும் மரியாதை செலுத்தியிருக்காரு. தமிழ் தேசியத்தை நோக்கி பயணமாகவும் இருக்குது. ஏன்னா தமிழ் மண்ணில் தீரத்துடன் செயல்ப செயல்பட்ட மக்களின் போற்றுவோம், மக்களை போற்றுவோம் அப்படின்னும் சொல்லியிருக்கார். ஸோ அதனால் தமிழ் தேசியம் திரா இங்கே திராவிட திராவிடத்தை தான் கொண்டு வராங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தாலும் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விக்ர விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் வீசாலையில் தான் நடக்க போகிறதா சொல்லியிருக்காரு. அதில் நம்ம இதை பற்றி முழுமையாக அதனுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, விளக்கம் என்ன அப்படின்றதெல்லாம் ஒரு அடிப்படையாக நம்மளும் அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கற்றுப்போம். நன்றி.
அன்னைக்கே சொன்னோமே இது ஆள போற தமிழ் கொடி, தமிழ் கொடி, தலைவன் கொடி, தரும கொடி, தரையின் கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி, வெற்றி வாகை சூட போற விஜய கொடி, மக்கள் கொடி.